இந்த பூமியில மனதளவில் யாருக்கும் துரோகம் நினைக்காத, தா உண்டு தன் வேலை உண்டு என கடினமாக உழைக்கக்கூடிய விஸ்வாசம், தன்னை நம்பி வந்தவங்களுக்காக தான் உயிரையும் கொடுக்கக்கூடியவங்க. அதே போல தன்மானத்திற்கு ஒண்ணுனா தலையையும் எடுக்கக்கூடியவங்க. அன்பார்ந்த விருச்சிகம் ராசி அன்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அந்த ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்னைக்கும் அந்த ஆண்டவனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவில் என்னங்க பார்க்க போகிறோம்? அதாவது விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எந்தெந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம், செல்வம், பணம், பேர், புகழ், குழந்தை, திருமண பாக்கியம், வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்து சேர்க்கறது, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், அதே போல் எந்தெந்த தெய்வங்களை நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து குறிப்பாக வழிபாடு செய்யக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, அதற்கான காரணங்கள் என்ன, அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் குலதெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யலாமா, அதே போல் இறந்தவர்களுடைய புகைப்படத்தை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதே போல் பூஜை அறை எப்படி பராமரிக்கணும், வழிபாட்டு முறைகள் என்ன, உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வரணும்னா என்னென்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவில் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். சரி, பொதுவாக பூஜை அறைன்னா என்னங்க? அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒருத்தர் புதுசாக ஒரு வீடு கட்டுறாங்கன்னாவே பல ஆடம்பரமாக வீடை கட்டுறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் நல்ல நீச்சல் குளத்தோடு கட்டுறாங்க, நல்ல தேட்டர் வசதியோடு கட்டுறாங்க, அதே போல் நிறைய வசதிகள் கொண்டு புது புது வீடுகளை கட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு வீடு அப்படின்னு நம்ம கட்டுறோங்கன்னா கடவுளுக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கணுமா ஒதுக்கக்கூடாதா? அதாவது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் சில பேர் ஒதுக்குறதே கிடையாது. சில பேர் வந்து ஒதுக்குறாங்க, அது பூஜை பூஜை அறை மாதிரி இருக்காது. அப்படி இருக்கும்போது அதாவது நம்ம ஒரு வீடு அப்படின்னு நம்ம கட்டினங்கனாவே ஒரு கடவுளுக்குன்னு ஒரு அறை நம்ம ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கும் போது அந்த வீட்டில் நம்மளுக்கு தெய்வங்களுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் சில பேர் வாடகை வீட்டில் இருப்பாங்க. சென்னை போன்ற சிட்டி நகரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கிறதே ரெண்டே ரெண்டு ரூம்பு, இந்த ரெண்டு ரூமில் நாங்கள் பூஜை அறையை வச்சு வேறு தனியாக பூஜை செய்ய முடியுமா அப்படின்னும் சில பேர் கேட்பாங்க. அதுலேயும் குறிப்பாக சில பேர் பக்தியாக இருக்கிறவங்க அவங்க இருக்கிற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல சுவாமி படங்களை வச்சு ஒரு ஸ்க்ரீன் மாதிரி மறைச்சி பூஜை அறை மாதிரி பராமரித்து சுத்தம் பண்ணி அங்கேயும் வழிபாடு செஞ்சுட்டும் வராங்க. சரி, அப்படி இருக்கும்போது பூஜை அறையில் சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வீடெல்லாம் அந்த காலத்து தாத்தா பாட்டி காலத்திலிருந்தே சாமி படங்களை விக்கிரகங்களை வச்சுலாம் வழிபாடு செஞ்சுட்டு வர வீடுங்களும் இன்றைக்கி இருக்குது. உதாரணமாக சொன்ன போனால் இப்போ செட்டிநாடு வீடுலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வீட்டுங்களில் இன்னுமே பழைய ஃபோட்டோஸு விக்கிரகங்கள்லாம் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. சரி, அப்படி வச்சு வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு முன்னேற்றம் இருக்கா அப்படின்றத நாம் பார்க்கணும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பூஜை அறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசையை பார்த்த மாதிரி இருந்துச்சுன்னா மிகவும் சிறந்ததுங்க. அதே போல் மேற்கு வடக்கு இந்த திசைகள்லையும் பூஜை அறையை வச்சு வழிபாடு செய்யலாம். குறிப்பாக தெற்கு திசை வந்து வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி, நடராஜர் இவங்களை வந்து வழிபாடு செய்யறதுக்கு தான் தெற்கு திசை மிகவும் உகந்ததுங்க. அதனால் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கிழக்கு மேற்கு இந்த திசை மிகவும் உகந்ததுங்க. சரி, அதாவது பொதுவாக ஒரு காலகட்டத்தில் அந்த காலகட்டத்திலலாம் ஒரு வீடு அப்படின்னு கட்டினாவே பெரியவங்க என்ன செய்வாங்கன்னா ஒரே ஒரு சுவாமி ஃபோட்டோவை எடுத்துன்னு வந்து வீட்டு பூஜை அறையில் வைக்குவாங்க. அதை வச்சு வீட்டில் கிரகப்பிரவேசம் பண்ணி பால் பொங்கி வழிபாடுலாம் செஞ்சாங்க. அது என்னங்க அந்த ஃபோட்டோனா, ஒரே ஃபோட்டோவில் ஐந்து தெய்வங்கள் இருக்குங்க. அதாவது விநாயகர் பெருமான் இருப்பாங்க, சரஸ்வதி தாயார் இருப்பாங்க, மகாலட்சுமி தாயார், வெங்கடாஜலபதியார், முருகப்பெருமான். இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோட்டோவை பழைய காலகட்டத்திலலாம் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சாங்க. ஏன் அப்படி செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் நடுநிலையாக இருக்கிறாரு. அதாவது கடவுளுக்கெல்லாம் முதற்கடவுளாக விநாயகர் பெருமான் இருக்கிறார். அதாவது வினைகளை அனைத்தையும், ஒரு வீடுன்னு இருக்குன்னா அந்த வீட்டில் வினைகளை அனைத்தையும் வேரோடு நீக்கி வாழ்க்கையில் நம்ம கேட்குற எல்லா நலன்களையும் வாரி வழங்கும் வள்ளலாக விநாயகர் பெருமான் இருக்கிறார். அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு வீட்டில் விநாயகர் பெருமான் இருந்தாவே அங்கே எல்லா வினைகளும் தீர்ந்து போயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். அதனால தான் விநாயகர் பெருமான் அந்த ஐந்து தெய்வங்களில் நடுநிலை நாயகனாக நிலைத்து நிற்கிறார். அடுத்ததாக விநாயகர் பக்கத்தில் யாருங்க இருக்கிறாங்க? சரஸ்வதி தாயார் இருக்கிறாங்க. சரஸ்வதி தாயார் என்ன செய்கிறாங்க? ஒரு வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லா நல்ல அறிவு, நல்ல ஞானம், குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, படிப்பு, நல்ல வித்தைகள், இது எல்லாத்தையும் தரக்கூடிய தெய்வமாக சரஸ்வதி தாயார் அங்கே இருக்கிறாங்க.
அப்போ அறிவு இருந்தால் தானே ஒரு நல்ல வேலைக்கு நம்ம போய் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். சரியா? சரி, அப்படி நல்ல வேலைக்கு போய் நல்ல முன்னேற்றத்தை கண்டா மட்டும் போதுமா? செல்வம் வரணுமா இல்லையா? அப்போ செல்வம் வரணும்னா யார் இருக்கிறாங்க? அங்கே பக்கம் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்போ ஒரு வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு அந்த செல்வம் இந்த செல்வம் அப்படின்னு கிடையாதுங்க. அனைத்து வகையான செல்வங்களையும் அருளக்கூடிய அம்பாளாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அதாவது அனைத்து செல்வங்களையும் அருளக்கூடிய தாயாக மகாலட்சுமி தாயார் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கடைசியாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. வெங்கடாஜலபதியார் எதுக்கு இருக்கிறாங்க? அதாவது ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அன்பு, பாசம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைகள், அதாவது மகிழ்ச்சி தரக்கூடிய குடும்பத்தில் ஒற்றுமை அப்படின்ற ஒரு வார்த்தையே பெருமாள் தருகிறார். அதாவது எப்படி? அதாவது பெருமாளுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அப்படின்ற அந்த தாயாரோட இணைந்து காட்சி தரக்கூடிய பெருமாள் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அதே போல ஒற்றுமையாக ஒரு குடும்பம் இருக்கிறதுக்கு உறுதுணையாக பெருமாள் இருக்கிறார். அடுத்ததாக முருகப்பெருமான் என்ன செய்கிறார்? ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உனக்கு என்ன பிரச்சனை, ஒரு துன்பமாக இருக்கட்டும், கஷ்டமாக இருக்கட்டும், எதமா எ ஏதாவது இருக்கட்டும், கவலைப்படாத. அதாவது இந்த திருவடியை வந்து நீ பிடிச்சிக்கிட்டா போதும், உனக்கு எல்லா நலன்களையும் தருவார். உன்னுடைய எதிரி எப்பேற்பட்ட எதிரியாகவே இருக்கட்டும் பாவன், அதாவது தன்னுடைய வேல் கொண்டு துன்பத்தை தீர்க்கக்கூடிய சொந்த கடவுளான கந்த கடவுள் இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் எதுக்கு கவலைப்படணும்? அதே போல தன்னை நம்பிய பக்தனுக்கு அஞ்சாதே என தைரியத்தை கொடுத்து வெற்றி என்ற பொருளை பரிசாக தரக்கூடிய தெய்வமாக முருகப்பெருமான் விளங்குகிறாருங்க. புரியுதா? அதாவது ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு சுவாமி படம், விநாயக பெருமான் வினைகளை தீர்க்கிறாரு, சரஸ்வதி தாயார் கல்வி அறிவை தராரு, மகாலட்சுமி தாயார் செல்வாக்க கொடுக்குறாங்க, வெங்கடாஜலபதியார் வீட்டில் ஒற்றுமை பாசம் பிணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். முருகப்பெருமான் என்ன செய்கிறார்? அந்த குடும்பத்திற்கு வரக்கூடிய இன்னல்கள் துன்பம் அனைத்தையும் நீக்கி இன்பத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த ஐந்து தெய்வங்கள் இருக்கும்போது ஒரு வீட்டில் எப்படி நல்லது நடக்காம போவோம்? அதாவது அந்த வீட்டில் எல்லா வளமும் பெற்ற வீடாக இந்த வீடு விளங்கும். சரிங்களா? அதனால தான் அந்த காலகட்டத்தில் பெரியவங்க ஒரே ஒரு படத்தை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செஞ்சாங்க. சரிங்களா? சரி, அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் வழிபாடு செய்கிறாங்களா? இல்லை. ஏன்னா எனக்கு விநாயகரை பிடிக்கும், எனக்கு சிவனை பிடிக்கும், எனக்கு மாரியம்மன் தாயை பிடிக்கும், எனக்கு காளியை பிடிக்கும்பா அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு பிடித்த சுவாமி படங்களை எடுத்துன்னு வந்து பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்கிறாங்க. சரி, அப்படி செய்யலாமா? அப்போ நாங்கள் செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். தாராளமாக பூஜை செய்யலாம். உங்களுக்கு பிடித்த தெய்வங்களையும் வைத்து வழிபாடு செய்யறதுலையும் தவறு கிடையாது. இருந்தாலும் இந்த ஐந்து தெய்வங்களை வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும். சரி, இப்படி இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்தால் வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்கும் அப்படின்றத பத்தி பார்க்கலாங்க. பொதுவா விருச்சிக ராசி ராசி மண்டலத்துல எட்டாவது ராசியாகவும் நீர் தத்துவ ராசியாகவும் வலம் வரக்கூடியதுனால விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் பகவான் வராருங்க. அதே போல கேது துணை ஆதிக்கமும் அதிகமாகி இருக்குங்க. அப்ப செவ்வாய் பகவானுக்கு அதிபதியாக யார் வராங்க? முருகப்பெருமான் வராருங்க. அப்ப செவ்வாய் பகவான் இருக்கிறாருனாவே விருச்சிக ராசிக்காரர்கள் யாருங்க? நல்ல வீரியமாகவும் சக்தியாகவும் தைரியத்துடனும் இருக்கக்கூடியவங்க. ஒரு வேலையை கொடுத்துட்டா தன்னம்பிக்கையோட கடினமாக ஒழிக்கக்கூடியவங்க. அதே போல சண்டன் வந்துட்டுனா வந்த சண்டையை விடமாட்டாங்க. அதாவது செவ்வாய் பகவான் பூமி தாயோடைய மகன்க. அதாவது இரத்தக்காரகன், பூமிக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. செவ்வாய் பகவான் இருக்கிறாருனாவே நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும், நல்ல ஆற்றல், பிடிவாத குணமும் இவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். சரி, இப்படி இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை தான் முதல்ல வழிபாடு செய்யணும். ஏன்னா சுப்பிரமணியாரை முதல்ல வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கு அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறதுனால விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமானவர் முருகப்பெருமான் தாங்க. இவரை தான் நீங்கள் முக்கியமாக வழிபாடு செய்யணும். உங்களுக்கு என்ன இன்பமோ துன்பமோ நீங்கள் முருக முருகப்பெருமானுடைய காலடியில் விழுந்தாவே போதும், உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்குங்க. அடுத்ததாக எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யறது மிகவும் உகந்ததுங்க. ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு தைரியம் உண்டாகும், துணிவு கிடைக்கும். அதே போல் நோய், எப்பேற்பட்ட நோய் தொந்தரவு தீர ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. எதிரிகளுடைய தொல்லைகள் அடங்க ஆஞ்சநேயரை நீங்கள் வழிபாடு செய்யறது நல்லதுங்க. அடுத்ததாக முருகப்பெருமானே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு கல்வி, வேலை, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் எல்லா பிரச்சனைக்குமே முருகப்பெருமானை தான் நீங்கள் வழிபாடு செய்யணும். அடுத்ததாக யாருங்க வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கை அம்மனை, காளி தேவியை நீங்கள் வழிபாடு செய்யறது மிகவும் நல்லதுங்க.
அப்படி துர்க்கை அம்மனையும் காளி தேவியும் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு துர்க்கை அம்மனால் மகா சக்தி உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு இறங்கினாலும் வலிமை தரக்கூடியவர்களாக அம்மா தாயாக உங்களுக்கு கருணை காட்டுவாங்க.
அதே போல் எதிரிகள்
எப்பேற்பட்ட எதிரிகளுடைய
அடக்கிறதுக்கும் காளி துர்க்கை அம்மன்
வழிபாடு மிகவும் சிறந்ததுங்க. அதே போல் சாபங்கள் நீங்கள் உங்கள் மேலே ஏதாவது சாபங்கள் துர்க்கை அம்மனையும் காளி தாயும் வழிபாடு செஞ்சீங்கன்னா நீங்கும்.
இருந்துச்சுன்னா கூட
அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முப்பரும் போது தடைகள் ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் துர்க்கை அம்மனையும் காளி தேவியும் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் நீங்குங்க. அப்படி இருக்கும்போது விருச்சிக ராசிக்காரர்கள் இன்னும் முக்கியமாக சொன்ன போனால் சனி பகவானை வழிபாடு செய்யறது மிகவும் நல்லதுங்க. சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர ஆலயங்களுக்கோ இல்லை சனிக்கிழமை நாட்களில் சனி பகவானை வழிபாடு செய்யறது மிகவும் மிக நல்லது. ஏன்னா சனீஸ்வரனும் செவ்வாயும் இணைந்து இருக்கும்போது அதனால் சனியும் வழிபாடு செய்யும்போது வாழ்க்கையில் உங்களுக்கு நிலையற்ற தன்மை உங்களுக்கு உண்டாகுங்க. அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதத்தில் முடிஞ்ச வரைக்கும் விரதம் இருக்கிறது மிகவும் சிறந்ததுங்க. அதே போல் அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு வாழ்க்கையில் பணம், பேர், புகழ், செல்வம், நல்ல வேலை, பதவி உயர்வு, கல்வியில் வளர்ச்சி, மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம், திருமண தடைகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக திருமணம் நடக்கும், குழந்தை பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். அதே போல் வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் வாங்க யோகம், குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும், சந்தோஷம் நிலைச்சு நிற்குங்க. அதனால் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் முருகப்பெருமான், ஆஞ்சநேயர், துர்க்கையம்மன், காளியம்மன் இந்த தெய்வங்களை நீங்கள் குறிப்பாக வணங்கினீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அடுத்ததாக எந்தெந்த தெய்வங்களை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ராகு கேதை நீங்கள் பிரதானமாக சந்நிதியில், அதாவது ஆலயங்களில் சென்று நீங்கள் வழிபாடு செய்யறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. ஆனால் வீட்டு பூஜை அறையில் வைத்து சனி பகவானையோ ராகு கேதையோ வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும், மன சஞ்சலங்கள் உண்டாகும், குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகுங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா விருச்சிக ராசிக்கு இயல்பாகவே ராகு கேதுடைய தாக்கம் இருக்குங்க. அதனால வீட்டில் நீங்கள் ராகு கேது சனி பகவானை வைத்து வழிபாடு செய்யாதீங்க. தனி சன்னதியில், அதாவது கோயிலில் போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்யறது மிகவும் நல்லதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரனுடைய தாக்கமும் அதிகமாக இருக்குங்க. அதனால தனிப்பட்ட முறையில் வீட்டு அறையில் சந்திர பகவானை வைத்து வழிபாடு செய்யாதீங்க. கூடுதலாக சுக்கிர பகவானை கூட நீங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு செவ்வாய், சந்திரன், சுக்கிரனுக்கு எதிரானவங்க. அதனால் உங்களுக்கு வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு பல பிரச்சனைகள் வருவதற்கும் வீட்டில் நல்லது நடக்கும்போது பல தீமைகளும் உண்டாகுங்க. அதாவது முக்கியமாக சொன்ன போனால் சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமாக இருப்பதனால தனியாக நீங்கள் சந்திரனோ சுக்கிர பகவானோ வழிபாடு செய்யும்போது வீட்டில் உங்களுக்கு நல்ல பலன் தர மாட்டாங்க. அதே போல் சுக்கிரனும் விருச்சிகத்துக்கு சிக்கலை கொடுக்கக்கூடியவர். அதனால் வீட்டு பூஜை அறையில் வழிபாடு செய்யாதீங்க. முடிஞ்சால் ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யறது மிகவும் உகந்ததுங்க. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாமா வீட்டு பூஜை அறையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் விருச்சிக ராசிக்காரர்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்தை வைத்து வழிபாடு செய்யறது மிகவும் முக்கியமானதுங்க. கண்டிப்பாக வழிபாடு செய்யணுங்க. அப்படி வீட்டில் குலதெய்வத்தோட படமோ சின்னமோ நீங்கள் வைத்து பூஜை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் குடும்ப பாக்கியம் வளருங்க. வீட்டில் நல்ல ஒற்றுமை உண்டாகுங்க. திருமண தடைகள் இருந்தாலும் நீங்குங்க. வழி தவறிய பல செயல்பாடுகள் அனைத்தும் ஒளிந்து உங்களுக்கு நல்ல வழி பிறக்குங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழிலில் தடை, வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை, வியாபாரத்தில் முன்னேற்றம் இல்லை, இது எல்லாத்துக்குமே நல்ல வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகுங்க. அதே போல் தலைமுறைக்கு அனைத்து ஆசீர்வாதங்களும் கிடைக்கணும்னா நீங்கள் குலதெய்வத்தை தான் குறிப்பாக வழிபாடு செய்யணும். உதாரணமாக இப்போ நீங்கள் முருகனையே வழிபாடு செய்யறீங்க, பழனிக்கு போகிறீங்க, திருச்செந்தூர் போகிறீங்க, அங்கே போனாலுமே நீங்கள் முதல்ல குலதெய்வத்தை நினச்சிட்டு அப்பா முருகா எனக்கு ஒரு நல்ல வழியை காமிடா, எனக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் உன் பின்னாடி இருந்து பாதுகாப்பாக இருந்து வா அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டுங்க, நல்லதே நடக்கும். இது உண்மைனா கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகன் பெருமானே போற்றி போற்றின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரி, அடுத்ததாக என்ன பண்ணணும்? பூஜை அறையை எப்படி நீங்கள் பராமரிக்கணும்? பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது தான், கிழக்கு திசையில் குறிப்பாக இருக்கணும். அதே போல் நீங்கள் தெற்கை நோக்கி மேற்கை நோக்கி உக்காந்து வழிபாடு செய்யறது மிகவும் உகந்ததுங்க. பூஜை அறை என்றைக்குமே சுத்தமாக இருக்கணும், வெளிச்சம் படுற மாதிரி இருக்கணும். அதே போல் இந்த அழுக்கு இருக்கக்கூடாது, ஒற்றலாக இருக்கவே கூடாது. பூஜை அறையில் குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் கருப்பு நிற துணிகளை பயன்படுத்தக்கூடாது. இருண்ட நிற படங்களை, அதாவது கருப்பு நிற படங்களை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடாது. இன்னொன்று, பூஜை அறையை பொறுத்த வரைக்கும் இடது பக்கம் பெருமாளுடைய படங்களாக இருக்கணும், வலது பக்கம் சிவன் படங்கள் இருக்கணும், நடுவில் குலதெய்வத்தோட படம் முருகப்படம் இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் மட்டும்தான் ஏற்படுங்க. நல்லா புரிஞ்சுதுங்களா? இடது பக்கம் பெருமாளுடைய படங்கள், வலது பக்கம் சிவனுடைய படங்கள், நடுவில் குலதெய்வம் முருகப்பெருமானுடைய படம் இது இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் மட்டும்தான் கிடைக்கும்.
அதே போல் வீட்டு பூஜை அறையில் வைக்க வேண்டிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா தாமிர கலசம், குடங்கள் இருக்குல்ல, அதை வைத்து வழிபாடு செய்யலாம். கற்பூரம், தீபம், மஞ்சள், குங்குமம். அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் பூஜை அறையில் சுவாமி படங்களை சுத்தம் பண்ணி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு சுத்தமாக வச்சுருக்கணும். சரிங்களா? அதே போல் முடிஞ்ச வரைக்கும் உடஞ்சி போன, சேதாரம் அடைஞ்ச, அதே போல் விக்கிரகங்கள், உடஞ்ச விக்கிரகங்கள், இந்த மாதிரி பொருட்களை வந்து வீட்டு பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா அது உங்கள் வீட்டுக்கு ஆகவே ஆகாது. அதனால் உடஞ்ச, சேதாரம் அடைஞ்ச சுவாமி படங்கள், விக்கிரகங்களை நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஆற்று படுகையில் தண்ணியில் விட்டுட்டு ஒரு கற்பூரத்தை இட்டு வே கும்பிட்டுட்டு வந்துருங்க. வீட்டு பூஜை அறையில் தயவு செஞ்சு இருந்தால் அதை அப்புறப்படுத்துறது நல்லதுங்க. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பூஜை பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் விரதம் இருக்கிறது மிகவும் உகந்ததுங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செய்கிறது மிகவும் நல்லது. சனிக்கிழமை நாட்கள்லையும் சனீஸ்வர பகவானை எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்கனாலும் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் மாதத்துக்கு ஒரு முறையாவது நல்லா சுத்தம் படுத்தி நல்ல மலர்களை இட்டு அலங்காரம் பண்ணி வழிபாடு செய்கிறது உங்களுக்கு எப்பேற்பட்ட சங்கடங்கள் இருந்தாலும் தீருங்க. கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுறது மிகவும் உகந்தது. ராகு கேது பரிகாரங்கள் செஞ்சால் கண்டிப்பாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசிக்காரர்கள் பூஜை அறையில் பெரியவங்களுடைய புகைப்படத்தை வச்சு வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்கலாம். இப்போ என்ன பெற்ற தாய் தகப்பன் தான் எனக்கு முத தெய்வம், ஏன் நான் வச்சு வழிபாடு செய்யக்கூடாதா அப்படின்னு சில பேர் கேட்கலாம். அதாவது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் சக மனிதர்களாக பிறந்து ஆசா பாசம், கோபம், இன்பம், துன்பம், பொறாமை, நன்மை, தீமை இது எல்லாத்தையும் பார்த்து அனுபவித்து இறந்து ஆத்மாவாக பிரிந்து போனவங்க. அப்படி இருக்கும்போது இவங்க தெய்வத்தோட ஒப்பிட முடியாதுங்க. அதனால் இவங்க தே பூஜை அறையில் வைக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் மற்ற வீட்டு பூ அறைங்களில் வடக்கு திசையில் மாட்டி தெற்க பார்க்குற மாதிரி வைத்து வழிபாடு செய்யறது மிகவும் நல்லதுங்க. அதே போல் அமாவாசை நாட்கள், இறந்தவங்களுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய நாட்களில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுக்கு நற்பலன்களை வழங்குவாங்க. ஏதாவது இன்பம் துன்பம் இருந்தாலும் அதில் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க.
ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த தெய்வங்களை வைத்து வழிபாடு செஞ்சால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், எந்தெந்த தெய்வங்களை வழிபாடு செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னோம். அதாவது மறுபடியும் சொல்கிறேங்க, விருச்சிக ராசிக்காரர்கள் குறிப்பாக முருகன், ஆஞ்சநேயர், துர்க்கை அம்மன், அப்புறமா காளி தேவி, விஷ்ணு பகவான் இவங்களை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அதை நீக்கி பணம், செல்வாக்கு, புகழ், குடும்பத்தில் சந்தோஷம், இன்பம், துன்பம், கணவன் மனைவி அந்யோன்யம், குழந்தை பாக்கியம் இது எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் பூஜை அறையை கிழக்கு நோக்கி அமைச்சிங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல தெய்வங்களுடைய அருள் சக்தி பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல் எப்பேற்பட்ட தடைகள் துர்சக்திகள் இருந்தாலும் நீங்கி குடும்பத்தில் அந்யோன்யம் ஏற்படுங்க. சரிங்களா? அடுத்து ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.